மகாநதி சீரியலோட ஹீரோயினான நடிகை லக்ஷ்மி பிரியா அவர்கள் பிக் பாஸ் சீசன் 9ல கலந்துக்க போறதாவும் இனிமே மகாநதி சீரியல்ல வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி தொடர்ந்து வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இத பத்தி முதன்முறையா சில உண்மையான விஷயங்களை வெளிப்படையா நடிகை லக்ஷ்மி பிரியா அவர்களே சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். மகாநதி சீரியல் இப்போ தமிழக ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு சீரியலா இருந்துட்டு வருது. அதுலயும் குறிப்பா விஜய் காவேரியோடைய ஜோடிக்காகவே பல ரசிகர்கள் இந்த சீரியலை பார்த்துட்டு வராங்க. மேலும் இப்ப சீரியல் ரொம்பவே விறுவிறுப்பா போகுது. இப்படி இருக்கும் போது திடீர்னு இந்த சீரியல்ல காவேரி கேரக்டர்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வர நடிகை லக்ஷ்மி பிரியா வரப்போற பிக் பாஸ் சீசன் 9ல கலந்துக்க போறதா சொல்லி ஒரு செய்தி பரவிட்டு வருது. இதனால மகாநதி சீரியல் ரசிகர்கள் நீங்க உண்மையிலேயே பிக் பாஸ் போக போறீங்களா, இனிமே மகாநதி சீரியல்ல வரமாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகை லக்ஷ்மி பிரியா அவர்களே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துக்க போறதா சொல்லி சில பொய்யான செய்திகள் பரவிட்டு வருது. இதுவரைக்கும் நான் எந்த ஒரு பிக் பாஸ் ஆடிஷன்லயும் அட்டன் பண்ணல. அதே மாதிரி நான் உறுதியா பிக் பாஸ் போக போறேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கல. யாரும் இதை நம்பாதீங்க. எங்களோட மகாநதி சீரியல் ரொம்பவே நல்லா போகுது. தொடர்ந்து எங்களுக்கு உங்க லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. நான் கண்டிப்பா மகாநதி சீரியலை விட்டு எங்கேயும் போக மாட்டேன் அப்படின்னு வெளிப்படையா சொல்லி வதந்திக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை லக்ஷ்மி பிரியா சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.